வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், குருவுக்கு வணக்கம், இறைவனுக்கு வணக்கம். அன்பார்ந்த நேயர்களே, இன்று நான் அனுபவித்த ஒவ்வொரு நிகழ்ச்சியாக உங்களுக்கு எடுத்துரைக்கலாம் என்று இருக்கின்றேன். நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன். வீட்டில் போய் வீட்டை பார்க்குறேன். வீடு வடக்கு வாசல் வீடு, சுற்றி மதில் இருக்குது. மதிலுக்கு அக்னி மூலையில் மாட்டுச்சாலை இருக்குது. மேலே இது தோட்டத்துக்குள்ள இருக்கிற வீடு. பூமியினுடைய தென்மேற்கு மூலையில் தான் இந்த வீடு இருக்குது. அது சரியானது தான். ஆனால் அந்த வீட்டுக்கு கிழவரத்தல்ல மதில் தெற்க தெம்பரத்து மதில் வீட்டினுடைய தெம்பர செவத்தோட தெற்க 4 அடி வளர்ந்து அப்படியே கிழக்க போகுது. அதில் வந்து தெற்கிருந்து வர ரோடும் குத்துது, கிழக்கிருந்து வர ரோடும் கிழக்கு அக்னியில் குத்துது, தெற்கிருந்து வர ரோடு தெற்கு அக்னியில் குத்துது. இந்த மாதிரி ஒரு நிலை. இந்த வீட்டுக்கு வந்து மேற்க காலி இடம் அதிகமாக இருக்குது, கிழக்க வந்து காலி இடமே இல்லை. அந்த மதில் செவத்தோடு சேர்த்து குடோனை போட்டுட்டாங்க. அதனால் கிழக்க காலி இடம் இல்லாதனால ஆண்களுடைய நலன்கள் பாதிக்கும். கிழக்கு அக்னியில் ரோடு குத்து இருக்கிறதுனால சங்கடங்கள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் உருவாகும். அது நிறையா அவங்ககிட்ட இருக்குது. பாகம் பங்க முடியாமல் தோப்பு நிறையா இருந்தும் அதில் வரக்கூடிய வருமானங்கள் வந்து பத்தாமல் இருக்குது. ஏதோ ஒரு செலவு, வெட்டி செலவுகள், தேவையில்லாத செலவுகள், மருத்துவ செலவுகள் இவையெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. வீடு வடக்கு வாசலாக இருந்தால் வடக்கு வாசல் கதவை வச்சுருக்காங்க தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு. ஆனால் உபயோகிக்கிறது பூரா கிழக்கு பார்த்த கதவுல தான் உபயோகிக்கிறாங்க, கிழக்கு பார்த்த கேட்டில் தான் உபயோகிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற வீட்டில் ஆண் துணை இல்லாத வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா கிழக்க வந்து காலி இடமே இல்லை, மேற்க காலி இடம் இருக்குது, ஈசானி மூடப்பட்டிருக்குது. அம்மாளும் விடோ, மாமியாலும் விடோ, மருமகளும் விதவை, அவரும் விபத்தில் இறக்குறாரு. இந்த அம்மாவுடைய மாமனாரும் விபத்தில் இருக்கிறாங்க. மாமியாவுக்கு கடுமையான உடல்நல கோளாறு வந்து அந்த அம்மாவும் இருக்கிறாங்க.
அந்த வீட்டில் வந்து யாருமே சுகமாக இருந்ததே இல்லை. வயதாகி சாவர் ஒருத்தர் இல்லை, இடையிலையாவது எல்லாரும் போயிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே பையன், அவர் மட்டுமே வெளியூரில் வேலையில் இருக்கார். இந்த மாதிரி ஒரு இடத்த தான் என்னுடைய பழைய பயனாளி கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. அந்த ஊர்லேயுமே பயனாளி கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. அப்போ அந்த இடத்தெல்லாம் எடுத்து பார்க்கையில் அக்னி மூலையில் மாட்டுச்சாலை, வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டுக்கும் தெற்க தள்ளி தான் மாட்டுச்சாலை இருக்குது. தெற்கு அக்கினி மூடப்பட்டது, சுமையானது, மேற்கு நைருதி காலியானது. அதனால் ஆண்களுடைய நலன்கள் அங்கே பாதிக்கப்பட்டது. தோப்பு, தென்னந்தோப்பு வந்து 25 ஏக்கருக்கு மேலே இருக்குது. ஆனால் அதில் இட பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்குகள் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்னா, அந்த வீடும் அந்த மாதிரி இருக்குது, அவங்களுடைய முன்னோர்களுடைய சாபங்களும் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யறது? எந்த வீடாக இருந்தாலும் வாஸ்துபடி இருந்தாலும் கூட அந்த இடத்துல சாபம் இருந்தாலோ, அல்லது அந்த இடத்துல கொலை நடந்திருந்தாலோ, அல்லது அந்த இடத்துல செய்வினைகள் செய்யப்பட்டிருந்தாலோ, அல்லது அந்த இடத்துல சாபதோஷம் வாங்கியிருந்தாலோ, அங்கே வாஸ்துபடி வீடு கட்டினாலும் அதில் நிம்மதியாக குடியிருக்க முடியாது. வாஸ்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கின்றது. அந்த சக்தி தெய்வ சக்தி. அந்த இடத்துல தெய்வ சக்தி இல்லை என்றால் நீங்கள் வாழலாம், வாழ முடியாதுன்னு சொல்ல, கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுட்டு வாழலாம். மாமியாளுக்கும் கணவன் இல்லை, மருமகளுக்கும் கணவன் இல்லைன்னா எவ்வளோ வேதனையாக இருக்குது. அந்த அம்மாவுடைய மாமியாலும் தன்னுடைய கணவனை தனக்கு முன்னாலே இழந்துட்டாங்க. அப்போ 3 தலைமுறையாக அவங்க வந்து விதவை கோலத்தில் இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ கொடுமையான செயல்கள் பாருங்கள். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரைபடத்தை நான் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். ரெண்டாவது அதை எப்படி மாற்றம்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள்.
அந்த தோஷங்கள் நீங்குவதற்காக kodisamy யினுடைய puravipalayam kodisamy சமாதியில் போய் நல்லா தியானம் பண்ணி சாமிகிட்ட நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போகின்றோம், ராமேஸ்வரத்தில் போய் யாகம் செய்ய போகிறோம், அந்த யாகத்தில் மந்திரங்கள் எதுவும் பாக்கி இல்லாமல் பூஜை செய்பவர்கள் எங்களுக்கு திருப்தியை செஞ்சு தரணும், தோஷங்களை போக்குவதற்காக அகமர்சம் செய்கிறோம், அதுதான் கடுமையான யாகம், அந்த யாகம் எல்லாத்துக்கும் சரியாக அமையாது, அந்த யாகத்தை நீங்கள் எங்களுக்கு பூர்த்தி செஞ்சு எங்களுடைய முன்னோர்கள் வாங்கிய சாபங்களை நீக்கி தர வேணும், எங்களுடைய முன்னோருடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும், இந்த பூமியில் யாராவது இறந்திருந்தாலும் அவருடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் பண்ணி வரமாங்குங்க. வரமாங்கிட்டு அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு நேராக ராமேஸ்வரம் போய் கோடிலிங்க சாஸ்திரிகிட்ட கொடுத்து பூஜையை நல்லா பண்ணிட்டு வாங்க, பூஜை முடியல பிரசன்னம் கேட்டு முடியுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சோம். அவங்க நான் சொன்ன வழிமுறையை செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கு மேலே அந்த அம்மாவுக்கு கெட்ட கனவுகள், திடீர்னு கோபம் வர்றது, மன உளைச்சல் வர்றது, அந்த அம்மா உடம்புலேயும் ஒரு ஆவி தோசை இருந்தது. அதையும் நீக்கிறதுக்காக முகச்சாயல் என்ற ஒன்றை கொடுத்தோம். அந்த முகச்சாயல் பண்ணிட்டு வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வந்த பின்னாடி அந்த வாஸ்துபடி இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணோன்னே இன்றைக்கி அமைதி இருக்குது, நிம்மதி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் அமைதி நிம்மதி தான் வேணும். அதில் இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன், வீட்டினுடைய மதிலில் கிழக்கு ஈசானியத்தில் 2 அடி உயரத்துக்கு 2 அடி அகல செவுரு வந்து கிழமையில போகுது. அந்த செவுத்து ஓரத்திலேயே கல்குட்டெல்லாம் இருக்குது. இதுதான் மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. ஈசானிய மூலையில் இந்த மாதிரி செவுரு வர்றது அங்கே கல்லுக்குட்டு இருக்கிறது இதெல்லாம் மிகப்பெரிய தவறு, அதையெல்லாம் அகற்ற சொன்னோம். சொன்ன பின்னால் இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நிம்மதி கிடைச்சா போதும், வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்து சாகணும். எத்தனை தான் பணம் இருந்தாலும் ஓடி ஓடி பணம் சம்பாரித்தாலும் அந்த பணம் எங்களுக்கு நிற்கிறது இல்லை. தோப்பில் வர்ற பணமே நாங்கள் செலவு பண்ண முடியாத அளவுக்கு எங்களுக்கு செலவுக்கு மீறிய பணம் வருது, ஆனாலும் அது வெட்டி செலவாயிருது, என்ன பிரயோஜனங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டியது, அவர்களுடைய வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் குடும்ப செலவு போக மிச்சமாகணும். மிச்சமாயிட்டு வந்தாலே அதே வாழ்க்கை, அதுதான் தத்துவம், வாழ்க்கை தத்துவம். பெருசாக பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அகலக்கால் வச்சிடாதீங்க, பேராசைப்பட்டுறாதீங்க. பேராசைப்பட்டால் பெருநஷ்டம்தான் வரும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.